போடப்பட்டிருக்கிறது.
சென்னை மேற்கு மாவட்டம் திமுக இளைஞரணி சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நீங்க நினைக்கலாம், அப்பொழுது எங்கள் ஏரியா என்ன ஆச்சு என்று நினைக்கலாம். உங்கள் பகுதி மூன்று நாலாவது கேட்டகரியில் வருகிறது. எனவே அதற்கு தனியாக ஓய்வு பெற்ற ரெண்டு
தலைமை ஏ எம் வி பிரபாகரன் அவர்கள், சிறப்புரை அமைச்சர் முத்துசாமி அவர்கள், வீட்டு வசதித்துறை.
ஐஏஎஸ் அதிகாரிகளை அந்த ஆய்வுக்குழுவிலே பரிந்துரைக்காக போடப்பட்டிருக்கிறது. அவர்கள் இன்னும் ஒரு மாத காலத்திலே அந்த ஆய்வை நமக்கு கொடுக்க இருக்கிறார்கள்.
பிரம்மாண்டமாக விருகம்பாக்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அந்த அடிப்படை பிரதேசம் அங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு சரி போலாமான்னு கேட்டாங்க. போலான்னு எப்படி நக நடந்து பல கிலோமீட்டர் நான் ஒரே ஒரு கும்பிடு போட்டு நீங்க நடந்து வா, நாங்க வாங்க, நாங்க கார்ல போய் அங்க வெயிட் பண்றோம்னு சொன்னோம். அந்த மலை பிரதேசத்துல ஏறத்தாழ பன்னெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்து அடுத்த இடத்தினுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார். இது எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அங்கிருந்து காரிலே வருவதோ அல்லது நடந்து வருவதோ பெரிய விஷயம் அல்ல. வருகிற பொழுது எத்தனை பேரை சந்திக்கிறார்கள், அங்கே இருக்கிற பிரச்சனைகளை நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள், அதற்கு மாற்று ஏற்பாடு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் அங்கேயே கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். அந்த மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வருகிறது என்பது நாம் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். அதே போல நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு என்று ஒன்று, இதையும் யோசித்து பாருங்கள். சொந்த ஊரிலே ஒரு விபத்து நடந்தால் ஒரு பத்து பேர் ஓடி வந்து நிற்பார்கள், மருத்துவமனைக்கு அழைத்து போவார்கள். அவர் கையிலே பணம் இல்லை என்றாலும் உறவினர்களோ நண்பர்களோ செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாமே எங்கேயாவது ஒரு நூறு கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கிற ஒரு ஊருக்கு போனால் அங்கே விபத்து ஏற்பட்டால் நம்மை பார்ப்பதற்கே யாரும் இருக்க மாட்டார்கள். எனவேதான் அதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். நாற்பத்தெட்டு மணி நேரம் அந்த நோயாளிக்கு எந்த மருத்துவமனையில போனாலும், அது அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் அவர்களுக்கு சிகிச்சை கொடுக்க வேண்டும், அவர்களிடத்திலே பணத்தை கேட்கக்கூடாது என்று ஒரு திட்டத்தை போட்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்களை அழைத்துக் கொண்டு போய் சேர்க்கிறார்களே, அவர்களுக்கு ஒரு கிஃப்ட். ஏன் முதல்லாம் ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டால் அவர்களை எங்காவது கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்தால் யார் சேர்க்கிறார்களோ அவர்களும் அந்த வழக்கிலே சேர்க்கப்படுவார்கள். அப்படி சேர்க்கப்படுகிறார்கள் என்ற காரணத்தால் அவர்கள் பயந்து அந்த வேலையை செய்ய மாட்டார்கள், வேடிக்கை பார்த்து விட்டு ஒதுங்கி போய் விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் அந்த மருத்துவமனைக்கு பல்வேறு திட்டங்களை எங்களுக்கு கொடுத்தார்கள். ஈரோட்டிலே ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கிறது, அதிலே எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு மாசு அவர்கள் வந்த பின்னாலே தான் அங்கே பல திட்டங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். எனவேதான் இன்றைக்கு இந்த கூட்டத்திலே அவரை பற்றி பேச வேண்டும் என்பதே எனக்கு முக்கியமாக நோக்கமாக இருந்தது. காரணம், இந்த மருத்துவத்துறையை நான் ஒரு ஐந்து ஆண்டு காலம் நான் பார்த்திருக்கிறேன். என்ன மாதிரியான பிரச்சனைகள் தலைக்கு மேலே இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த பிரச்சனைகளை எல்லாம் முழுவதுமாக சீர் செய்து இன்றைக்கு இந்த அரசிற்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பெயர் வருகிற ஒரு சூழ்நிலையை நம்முடைய மாசு அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். தளபதி அவர்கள் அதன் காரணத்தால் தான் அவர் மீது மிகுந்த நம்பிக்கையை வைத்திருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏதாவது ஒரு பணியை ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னால் அப்படியே பார்த்துவிட்டு மாசுவை அழைத்து அவரிடத்திலே அந்த வேலையை ஒப்படைப்பார். அந்த வேலை அவ்வளவு சுத்தமாக அவ்வளவு சிறப்பாக நடக்கும் என்பதை நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கிறோம், பொறாமைப்பட்டிருக்கிறோம் என்று கூட சொல்லலாம். எனவே அந்த அளவிற்கு சிறப்பாக செய்யக்கூடியவர் இன்றைக்கு அவருடைய பகுதியிலே வந்து கலந்து கொள்வது எங்களுக்கு மகிழ்ச்சி. அதே போல நம்முடைய தலைவர் அவர்கள் மகளிர் உரிமை தொகை, முத்தமிழறிஞர் கலைஞருடைய பெயராலே மகளிர் உரிமை தொகை ஏறத்தாழ ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர். இந்த திட்டத்தை தளபதி அவர்கள் அறிவிக்கிற பொழுது எதிர்கட்சிகள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், ஏதாவது ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேருக்கு கொடுத்துட்டு ஒரு விளம்பரமாக செய்துவிட்டு போய்விடுவார்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது சட்டமன்றத்திலே தலைவர் சொன்னார், இல்லை, குறைந்தபட்சம் ஒரு கோடி பேருக்கு நான் கொடுப்பேன் என்று அன்றைக்கு சொன்னார். இன்றைக்கு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் போய் கொண்டிருக்கிறார். இதிலே கொஞ்சம் பேர் விட்டு போய்விட்டது. அதைத்தான் இப்பொழுது அறிவித்திருக்கிறார்கள். அது நம்முடைய உதயநிதி அவர்கள் சுற்றுப்பயணம் வருகிற பொழுது அவரிடத்திலே மனு கொடுத்தார்கள். அப்பொழுது சொன்னார், நிச்சயமாக தலைவரிடத்திலே சொல்லி அவர்களுக்கும் கிடைக்கிற நிலையை நான் உருவாக்குவேன் என்று சொல்லிவிட்டு வந்தார். இன்றைக்கு தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், விட்டு போன அத்தனை பேருக்கும் மீண்டும் பரிசீலித்து கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னார். அதே போல மகளிருக்கு கட்டணம் இல்லாமல் பயணம், அதை பற்றி இங்கே பேசினார் மாசு அவர்கள். அத்தனை டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்லியிருக்கார். இது முதல் முதலிலே நம்முடைய அரசு ஏற்பட்ட உடனே தளபதி அவர்கள் கொண்டு வந்த திட்டம். அப்பொழுது அதிகாரிகள் சொல்லுகிறார்கள், டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனும் சரியா இல்லை, அரசாங்கத்துடைய நிதிநிலையும் சரியாக இல்லை. எனவே இந்த திட்டம் வந்தால் சமாளிப்பது மிக கடினம் என்று சொன்னார்கள். ஆனால் தலைவர் அவர்கள் அமைதியாக கேட்டுவிட்டு சொன்னார், இதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று சொல்லுவதற்காகத்தான் உங்களை அழைத்திருக்கிறேன், சமாளிக்க முடியாது என்று சொல்வதற்காக உங்களை அழைக்கவில்லை. எனவே இதை செய்ய வேண்டும், அதற்கு என்ன ஏற்பாடோ செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த திட்டத்தை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். நான் சொன்ன இந்த ரெண்டு திட்டமும் வேறு எங்கேயும் இந்தியாவிலே கிடையாது. இப்பொழுது நம்மை பார்த்துத்தான் மற்ற மாநிலங்களிலே அதை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல நிறைய தாய்மார்கள், பெண்கள் வேலைக்கு போகிறார்கள், தங்குகிற விடுதி சரியாக இல்லை, சிரமப்படுகிறார்கள். எனவே தோழியர் விடுதி என்று அமைக்க வேண்டும் என்று சொல்லி அதற்காக இன்றைக்கு கணிசமான தொகை ஒதுக்கி தோழியர் விடுதியை கட்டுவதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். காலை உணவு திட்டத்தை பற்றி சொன்னார்கள். நாங்கள் ஒரு இடைத்தேர்தலுக்காக போயிருந்தோம். அந்த இடைத்தேர்தலுக்கு போன இடத்துல என்னாச்சுன்னா, அந்த பெண்கள் காலையில ஆறு மணிக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. நாங்க அவங்க கிட்ட அங்க போய் நின்றுட்டு ஓட்டு கேட்டோம். அப்பொழுதுதான் தெரிந்தது இது எவ்வளவு பெரிய திட்டம். ஏன்னா அந்த குழந்தைங்க இருக்காங்க, அதற்கு பின்னால் அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு அங்கே யாரும் இல்லை. அந்த குழந்தைங்க அப்படியே ஸ்கூலுக்கு போகுது. நைட்டு வச்ச பழைய சாப்பாட்டை கொடுக்குறாங்க, இல்லைன்னா அதுவும் கூட இல்லை. இன்றைக்கு இந்த காலை உணவு திட்டம் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்திருக்கிறது. எனவே சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்பது மட்டும் அவர் நோக்கமாக வைக்கவில்லை, அது ஊட்டச்சத்தாக இருக்க வேண்டும் என்பதையும் அவர் முடிவெடுத்து தினம்தோறும் என்ன சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்றதை ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல மனு போடுவதை போல ஐந்து நாட்களுக்கும் என்ன சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்பதை மெனு போட்டு கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அதற்கு பின்னாலே அடுத்த வாரம் வேறு, பதினைந்து நாளுக்கு பின்னாலே தான் முதல் நாள் கொடுத்த சாப்பாடு வரும். எனவே இப்படி அந்த திட்டத்தை அவர் செய்திருக்கிறார் என்று சொன்னால், கிராமத்தில் இருக்கிற மக்கள் வேலைக்கு போகிறார்கள், மாநகரத்திலேயும் காலையிலே வேலைக்கு போகிறார்கள். எனவே அந்த குழந்தைகளை ஒரு தாயாக தகப்பனாக இருந்து நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று சொல்லித்தான் இந்த திட்டத்தை அவர் கொண்டு வந்திருக்கிறார். இது வேறு எந்த மாநிலத்திலேயும் கிடையாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதுவெல்லாம் ஓட்டுக்காக அவர் செய்கிறார் என்பது அல்ல. இந்த மக்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்ப்பது நம்முடைய கடமை என்ற வகையிலே தான் இதையெல்லாம் அவர் செய்திருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.